Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டும். இந்த மாதம் நவம்பர் மாதம் மாவீரர் மாதம். அதால ஆஹ், மாவீரர்கள் சம்பந்தமான நிகழ்வுகள் அல்லது மாவீரர்கள் சம்பந்தமான விடயங்கள் தான் கூடுதலா எல்லா சோசியல் மீடியாவிலையும் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த வகையில வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி லண்டன் மரதன் என்று சொல்லி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மரதன் ஓட்டம் நடக்க போகுது. அது லண்டன்ல உள்ள எல்லா நாட்டு எல்லா ஆட்களும் வந்து ஓட போயிடும். ஆஹ் அந்த விஷயத்துல எங்கட தமிழ் ஆக்களும் நீங்களும் இந்த மாவீரர் வாரத்துல ஓடலாம். இந்த மாவீரர் ம- வாரத்துக்குள்ள மரதன் ஓட்டத்தை வந்து எங்கட தமிழ் ஆக்கள் சார்பாக கிளி பீப்புள் தன்னார்வ நிறுவனம் அல்ல தொண்டு நிறுவனம் என்று சொல்லலாம். கிளி பீப்புள் இவைகள் வந்து அதை நடத்தினோம். அவையின் ஃபோன் நம்பர்ஸ் டீட்டெயில் வந்து நான் போட்டு விடுறேன். நீங்களும் போய் ஓட போறீங்களா அஞ்சு கிலோமீட்டர். இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னேரம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. லைட் எல்லாம் போட்டு, ஹெட் லைட் எல்லாம் போட்டு அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். எந்த இடத்துல என்ன இந்த பாஸ்வேர்டு எடுத்தாங்க, எந்த இடத்துல இது நடக்கும்னு சொன்னா ஆஹ் அதை பார்த்தா சொல்லணும், வடிவா சொல்லணும். அப்புறம் மாறிக்கறி சொல்லிட்டா நீங்களும் வந்துருவீங்க. Queen Elizabeth Olympic Park central London இருக்கு. குயின் எலிசபெத் ஒலிம்பிக் பார்க்குகளை ஸ்டார்ட் பண்றாங்க. அஞ்சு கிலோமீட்டர் மரதன். நாங்கள் எடின்பரோல போய் வண்டி குறுக்க குறுக்க எல்லாம் ஒரு இடம் மரதன் ஓடினே, அதே போலத்தான் இந்த மரதனம் ஆஹ் ந- நடக்க போகுது. ஆஹ் நான் வரு- வருவனான சந்தேகம், சில வேளை நான் வருவேன். ஆஹ் அஞ்சு கிலோமீட்டர் மரதன். கீழுக்கு அவைய டீட்டெயில், ஃபோன் நம்பர்ஸ், யார்கிட்ட கொண்டு புக் பண்ணுறது டீட்டெயில் எல்லாமே போட்டு விடுறேன். இந்த வீடியோ நான் ஏர்லியாக போட்டிருக்கணும். டைம் இல்லாதெல்லாம் மாறி மாறி எல்லாம் கணக்கு வீடியோக்கள் போட்டதால போட முடியல. அதால இந்த நேரம் இந்த நிமிஷம் போடுறேன். நீங்கள் கனவேர் கேட்டிருந்த நீங்கள் இந்த லண்டன் மரதனுக்கு ஓட போகிறோம் உண்டு. கீழக்கு டாக்டர் மதியினையும் மற்ற மற்ற ரெண்டு பேர்ட்ட ஃபோன் நம்பரும் நான் போட்டுக்கிறேன். ஆஹ் இது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டாட்ஃபோர்ட் ஸ்டாட்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் ரயில் ஸ்டேஷன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த டீட்டெயில் எல்லாம் போட்டு விடுறேன். கீழுக்கு நான் ஃபோன் நம்பரை போட்டு விடுறேன். அதோட தொடர்பு கொண்டு உடனடியாக நீங்களும் உங்களோட பேரை பதிவு செய்து நீங்களும் லண்டன் மரதனில் ஓடி, நானும் ஒரு மரதன் ஒரு மெடல் காட்டினே, அப்படி ஒரு மெடல் நீங்கள் எடுத்து போட்டு எனக்கு போட்டோவில் அனுப்புங்க. அடுத்த ஒரு வீடியோ ஓடி நாங்கள் அந்த வீடியோ செய்யும் போது அதுக்குள்ள உங்களோட போட்டோவையும் போட்டு வீடியோ செய்து விடுறேன். வேற என்ன வடிவா வழங்கி இருக்க மாட்டேங்கிறேன். லண்டன் மரதன் மாவீரர் வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி மாவீரர் வாரத்துல, இருபத்தி ரெண்டாம் என்ன? ஓ, இருபத்தி ரெண்டாம் தேதி மாவீரர் வாரத்துல வாரதால உணர்வுள்ள நீங்கள் ஓடி அதால வார அந்த மரதன் ஓடுறதால வார அந்த காசை நீங்கள் கிளிப்பி மூலமாகவோ அல்லது வேறு தொண்டு நிறுவனங்கள் மூலமாகவோ ஊரில் உள்ள போராளி மாவீரர் குடும்பங்களுக்கு செய்யலாம். அந்த டீட்டெயிலை நான் கீழே போடுற ஃபோன் நம்பர்ல அடிச்சு கதைச்சு அதோட தொடர்பு கொண்டு இதை செய்யுங்க. வேற என்ன கதைச்சு வீடியோ வழக்கு இல்லை முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையட்டு.